என்ன சின்ன பொண்ணு, 2 நாளா ஆளையே காணல அந்த பக்கம்.
எங்கக்கா, என் மாமியா கிழவிக்கு கெதி இல்லை. 2 நாளா வீட்டை விட்டே வெளியில வர முடியல.
கெதி இல்லையா? என்ன செய்து?
அதான் அன்னைக்கு அடிபடி சண்டை போட்டு கிடந்தது இல்லக்கா.
ஆமா,
அதுல இருந்தா கெதி இல்லை.
அன்னைக்கு நல்லா தெம்பெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாவோ, அதுக்கப்புறம் என்ன கெதிலாம் போச்சு?
அதான்க்கா பிரச்சனையே. என் மாமியாரும் அடிச்சது. அப்போ அதுக்கு அந்த முனியம்மா கிழவியும் குத்து குத்துன்னு குத்தி வச்சிருச்சு போல. என் மாமியார் அந்த நேரத்தை எந்த ரியாக்டும் பண்ணாம மூஞ்சியை வெறப்பா வச்சுக்கிட்டு இருந்திருக்கு. கடைசி அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு மேல்கல்லாம் வலிக்கி அங்கே குத்துது இங்கே குடையுதுன்னு சொல்லி தைலம் தடவி பார்த்தோம். சரியாகலன்னாக்கல ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஊசி போட்டு வந்தாவோ.
போ, இம்புட்டுக்கான நடந்துருச்சா? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலங்கிற குடி.
ஆமாக்கா, அதுல இருந்து தான் வீட்டை விட்டே வெளியில வர முடியல. வேலை பார்க்கவே சரியா இருந்தது. அதுக்கு குளிக்கிறதுக்கு வெந்நீ, குடிக்கிறதுக்கு வெந்நீ, சாப்பிடுறதுக்கு கஞ்சி, எங்களுக்கு தனி சாப்பாடு, இப்படி ஒன்று ஒன்றா செஞ்சு எனக்கே டயர்டாகி வேலையை பார்த்துட்டு அந்த அன்னைக்கு படுத்துருவேன். வீட்லயே வெளியிலே வரல. இன்னைக்கு தான் சரி செத்த வந்து நாலு பேர் முகத்தை பார்ப்போம், வீட்டுக்குள்ளேயே கிடந்தாலும் பைத்தியம் முடிச்சிரும்ட்டு தான் ஓடியாந்துட்டேன்.
தெரிஞ்சிருந்தா நாங்களும் ஒரு எட்டு வந்து பார்க்க வந்திருப்போமே. இப்ப கெதியாட்டாவளா எப்படி?
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. அதான் நான் பாடு பார்த்தோம்ல, நல்லா கல்லூருண்டனாக்கா உட்காந்துருக்கு வீட்டில்.
இன்னைக்கு காலையில பூமாரி நெய்யை கொண்டு போய் கொடுத்துட்டு வாப்ல அப்படின்னு ஆச்சி திருப்பி அனுப்பிட்டாவோமா, வெள்ளிக்கிழமை எதுமா கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவோ அப்படின்ட்டா.
ஆமாக்கா, என் மாமியார் தான் கொடுக்க கூடான்ருச்சு.
என்னது லட்சுமி நெய்? அது ஒன்றும் இல்லைக்கா, அந்த சாந்தி நெய் கேட்டிருந்தா நான் கொடுக்கணும் கொடுக்கணும்னு மறந்து போச்சு. அந்த அன்னைக்கு தான் இன்னைக்கு காலையில கொடுத்து விட்டேன். பூமாரி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பள்ளியிடத்துக்கு போனால் அனுப்பியிருந்தேன். அந்த பிள்ளை போகிற வழியில உன் மாமியார் இருந்தது போல, அது பார்த்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமெல்லாம் நெய்யை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுருக்காவோ. அப்படியா? ஆமா, பெரிய எல்லாம் அந்த சாஸ்திரம்லாம் பாப்பாவோ கொஞ்சம். வேற என்னங்க பூமாரிட்ட திரும்ப கொடுத்து விட்டியா, வீட்லயே இருக்கட்டும்னு விட்டுட்டியா? இல்லக்கா, நான் வீட்டில் தான் இருக்கு. அவ பெரிய ஆளு சொன்ன மட்டும் நம்ம கொடுத்து விடுறது நல்லது கிடையாது அப்படின்னு தான் வீட்டில் வச்சிருக்கேன். இன்னும் 2 நாள் கழிச்சு அவட்ட கொண்டு போய் கொடுக்கணும். சரி, அவளுக்கு நெய் கொடுக்கறதுக்குமே யோசனையா தான் இருக்கு. ஏன் லட்சுமி, போனதை வாங்கின நெய்க்கே 200 ரூபா தரணும்க்கா, தரையே மட்டுக்கா. கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆயிப்போச்சு. இப்பவும் நெய் கேட்டிருக்கா, கொடுக்க வேண்டாம்னு நினைச்சேன். சரி இதையும் கொடுத்துட்டு போன மாசத்துக்குள்ளதையும் சேர்த்து இதோட சேர்த்து வாங்குமே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கையிலையும் வல்லுசா காசு இல்லை, அந்த நெய்யை கொடுத்துட்டு அப்புறமா அவ துட்டை தராட்டா நல்லா இருக்காது. முதல்ல போன மாசத்துக்கு உண்டான துட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நெய்யை கொடுப்போமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா லட்சுமி, இந்த சாந்தி நல்லா பேசுவா பழகுவா பார்த்துக்கோ. அவட்ட இது ஒரு பிரச்சனை. 5 பைசா கூட நவட்டதுக்கு யோசிப்பா. என்கிட்ட எத்தனை தடவை முட்டை வாங்கியிருக்க தெரியுமா? கிட்டத்தட்ட 10 முட்டை 15 முட்டைக்கு ரூபாயே தெரியல. கேட்டாலும் ஏக்கா எங்க ஓடிட்டே போறேன் இப்படி ஓயாம கேட்கல அப்படின்பா. நானும் கழுதையை விட்டுட்டேன். அதுக்கடுத்து முட்டை அவ கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏன் போட்டு நம்ம கொடுக்கதையும் கொடுத்துட்டு அடுத்தவ துட்டு தரலன்னு கேட்டோம்னா நம்மள என்னமோ கடங்காரி எனக்கா பேசுதா. அதான் அவட்ட இப்ப எதுவுமே கொடுக்க வாங்க கிடையாது. அதுவும் நல்லதாம்க்கா. இப்படிப்பட்டவள்கிட்ட எதையுமே கொடுக்கவே யோசனையா இருக்கு.
லட்சுமி அக்கா, அண்ணா போறா பாருங்க. சாந்தி அக்கா வேணா கூப்பிட்டு கேளுங்க.
ஆமா, கடைக்கு எங்கேயும் போறான்னு நினைக்கிறேன். கூப்பிடவா லட்சுமி? ஆ கூப்பிடுங்கக்கா. ஏ சாந்தி, சாந்தியோ கொஞ்சம் இங்க வாயேன். ஆ அண்ணா வாரம்க்கா. என்னக்கா எங்க போறா சாந்தி? தூரமா?
இல்லக்கா, நான் கிட்டா கடையில போய் பால் வாங்க போறேன். சாயங்காலம் நைட்ல காப்பி எல்லாம் போட்டு குடிப்போமே அப்படின்ட்டு தான். லட்சுமி அக்கா, நெய் தரம்னியே தரவே காணும். அதை பத்தி தான் பேசுறதுக்கு கூப்பிட்டேன் சாந்தி. என்னதுக்கா எவ்வளவு வேணும்னா? எப்பவும் போல 200 நெய் கொடுங்கக்கா. தாரேன் சாந்தி, நீ ஏற்கனவே எனக்கு ஒரு 200 ரூபாயோ 250 ரூபாயோ தர வேண்டியிருக்கு. அதை தந்தன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னக்கா இப்படி பேசுதிய? ரோட்ல போறவள இப்படி கூப்பிட்டு வச்சு கேட்கல, நான் தராம ஓடியாக்கா பெற போறேன். அதுக்கு இல்ல சாந்தி, என்னன்னா கையில இருந்து ரூபா பூரா நேற்று கொஞ்சம் குழுவுக்கு வச்சுட்டேன். அடுத்து வயல் கொஞ்சம் உரம் வாங்க வேண்டியிருந்ததுன்னு வாங்கிட்டேன். வீட்டு செலவுக்கே ரூபா பத்தல. இந்த மாசம் பாலுக்கு ரூபா தரவு கூட அடுத்த மாசம் தரேன்னு சொல்லிட்டாவோ. அதான் வல்லுசா கையில ரூபா இல்லையா, நீ ஒரு 200 ரூபா தந்தன்னா கொஞ்சம் உதவியா இருக்குமேன்னு பார்த்தேன். ஏன்க்கா நான் தான் கிடைச்சேன், நான் பாலுக்கு ரூபா தராதவள கொஞ்சம் அதட்டி ரூபா தாங்கன்னு சொல்லி கேட்கலாம்ல. அவளையெல்லாம் விட்டுட்டு இழிச்சவாய் நான் தான் என்கிட்ட ரூபா கேட்கிய.
நாலுமணி, அவ ஒன்னும் உங்ககிட்ட கடன் கேட்கல. நீங்க தர வேண்டிய ரூபாயே எப்ப தருவியான்னு கேட்காவோ. ரொம்ப அதிகாரத்துல பதில் வருது. என்னம்மா உங்ககிட்ட ரூபா கடன் வாங்கின விட்ட பேசுற மாதிரி பேசுறியா? நீங்க தான் அவளுக்கு ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. என்ன
சின்ன பொண்ணு, அது எனக்கு தெரியும். என்ன இது எனக்கும் லட்சுமி அக்காக்கும் நடுவுல போய்கிட்டு இருக்க பேச்சு, இதுல நீ மூக்க நுழைக்காத.
மூக்க நுழைக்காத நாக்க நுழைக்காதன்னுக்கிட்டு.
உன்கிட்ட நான் பேச்சே கொடுக்கல சின்ன பொண்ணு. அன்னைக்கு நான் அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது என்னைய மிதிச்சு தள்ளிட்டு போனவன் தானே நீ. நீ மட்டுமா போனா எல்லாரும் தான் என்னைய போட்டுட்டு போனீங்க. நானே தெளிஞ்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிருக்கேன்.
எது தெளிஞ்சு வீட்டுக்கு போனீங்களா? என்ன சரக்கு அடிச்சுட்டா படுத்து கிடந்திய?
தூரப்பா சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட பேசவே இல்லை. உன் பேச்சே எனக்கு பிடிக்காது. சரி அவளை விடு சாந்தி, என்ன தேவை விளையாட்டா பேசிக்கிட்டு இருப்பா. நீ ரூபா எப்ப தரேன்னு சொல்லேன். அதான் சொல்லிட்டோம்லக்கா, இப்ப கையில ரூபா இருந்தா தானே தர முடியும். என்ன சாந்தி பேசியா? அப்ப நெய் மட்டும் கேட்டா மறுபடியும் நெய் வாங்கிட்டு அதுக்கு ரூபா தராம இருக்கேக்கா? ஆமா, இப்ப நெய்யை வாங்கிட்டு அடுத்து எனக்கு ரூபா வரும், அந்த நெய் தர வேண்டிய காசையும் இதையும் சேர்த்து தரலாம்னு பார்த்தேன். ஓஹோ, நீ நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து உன் கையில எப்ப ரூபா வருதோ அப்ப தருவே. அது வரைக்கும் நீ தருவே தருவேன்னு காத்திருக்கணும் அப்படியா? ஏக்கா எல்லாத்தையும் அப்படித்தானே, பால் எல்லாம் ஒரு மாசம் கழிச்சு தான் கணக்கு முடிக்கிய, நெய் மட்டும் என்ன உடனே உடனே உங்களுக்கு தரணும்? என்ன பேசியா சாந்தி, பால் தினம் வாங்குறது, தினம் தினம் எனக்கு ரூபா தானே வாசல்ல நிக்க முடியுமா? அதனால கணக்கு எழுதி ஒரு மாசம் கழிச்சு முடிக்கா. நெய் எப்பவா தானே வாங்குத, மாசத்துக்கு ஒரு தடவை வாங்குத நெய் 2 மாசம் கழிச்சு தான் ரூபா தருவேன், 3 மாசம் கழிச்சு தான் ரூபா தருவோம்னா அவ என்ன செய்வா? பிறகு செலவுக்கு இதுவரை வச்சுதான் அவள் செலவு ஓடுது. இன்னைக்கு நேத்தா நீ அவளை பாத்துட்டு இருக்க, உனக்கு அவளை பத்தின எல்லா பிரச்சனையும் தெரியும். அவ வீடு எப்படி, என்ன செலவு வரவு எல்லாம் தெரியத்தானே செய்யும். எல்லாம் தெரிஞ்சு நீயே எப்படி பேசினா எப்படிமா? அவளும் வீட்டுல பொட்டப்புல வச்சிருக்கா, அது பள்ளியிடம் போது வீட்டுல செலவுகள் இருக்கும். இப்படி ஆளாளுக்கு ரூபா தராம இருந்தேன்னா அவ என்ன பண்ணுவா பிறகு? எல்லாத்தையும் மக அப்படி கேட்காவோ, என்கிட்ட தானே அப்படி அதிகாரம் பண்ணாவோ, நான் தானே அவளுக்கு இலக்காரமா போயிட்டேன். அப்போ இந்த பக்கத்து வீட்டு பாட்டிமா 3 மாசம் கழிச்சு தான் பாலுக்கே ரூபா கொடுத்தாங்க என்கிட்ட. நேத்தா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, அந்த மாதிரி லட்சுமி அக்கா கிட்ட நான் பாலுக்கு ரூபா கொடுத்தது 3 மாசம் ஆயிட்டுக்கா, இன்னைக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னா. அப்ப அவகிட்ட எல்லாம் 3 மாசத்துக்கு ஒருக்க தானே காசு வாங்குதாவோ? அறிவு இல்லாத மாதிரி பேசாத சந்தி. அந்த பிள்ளைய அவ புருஷனை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி தான் வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கா. போன உடனே அவன் ரூபா அனுப்பிடுவான். ஐயா பாவம், கை பிள்ளைய வச்சுட்டு அந்த பிள்ளைய மாமியாரோட கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. அந்த பிள்ளைய பாவம் சரசக்கா என்கிட்ட பாம்போல சொன்னிச்சு பாத்துக்கோங்க. ஏக்கா நானே 2 மாசத்துக்கு கடை வாங்கி தாங்க கழிக்கேன், இந்த மாசத்துக்கு என் நகையரமான வச்சு தான் கழிக்கேன், என் வீட்டுக்காரர் இன்னும் ஒரு மாசம் கூட சம்பளம் அனுப்பல அப்படின்னுது. அந்த அன்னைக்கு தான் நான் சொன்னேன், சரி பரவாயில்லம்மா ஒரு 2 மாசம் கழிச்சுனாலும் பாலுக்கு ரூபா தா அப்படின்னா. பச்சை பிள்ளைய வச்சிருக்கவா பால் தரமாட்டோம்னு சொல்ல முடியாது, இப்பவே ரூபா எடுத்து வைன்னு சொல்ல முடியாதுல்லக்கா. அது மாதிரி அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, ஏமாத்தணுங்க என்னம்னா அதுகிட்ட கிடையாது. வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை வஞ்சனை பண்ணல. போன மாசம் 1ஆம் தேதி அவ புருஷன் ரூபா போட்டு விட்டுருக்கான். போட்ட உடனே 1ஆம் தேதி கொண்டு வந்து என்கிட்ட ரூபாயை கொடுத்தாக்கா. இவ்வளவு மாதிரி அவ ஒண்ணும் வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணல. நீ அவட்ட நான் 3 மாசம் கழிச்சு கணக்கு முடிச்சதை சொல்லுதியா, உனக்கு என்ன உன் வீட்டுக்காரே ரூபா தராமல இருக்கான்? இல்ல எப்படி காசு பணத்துக்கு தான் எண்ணி எண்ணி கழிச்சுக்கிட்டு இருக்கியா? நல்லா தானே இருக்க, ரூபாய் கொடுக்க என்ன?
அவ இருந்திருந்து உன்கிட்ட சொல்லிருக்கா பாரு, உன்னைய நல்லவன் நினைச்சு சொல்லிருக்கா. நீ இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட ரூபா தர மாட்டேங்கே தாயே. எனக்கு இப்படி எல்லாம் எல்லார்கிட்டயும் விட்டுட்டு எல்லாம் இருக்க முடியாதுமா. அந்த பிள்ளை பாவப்பட்ட பிள்ளைங்க கிட்ட நான் விட்டுட்டு இருந்தேன். நீ நல்லா இருப்பா, இன்னும் 2-3 நாளே வேற ரூபாய் தந்து முடியும். என் கையிலேயே ரூபாய் இல்ல, நான் யார்ட்டையாவது கடன் வாங்கி தான் கழிக்கணும். நீங்க கேட்ட நேரம்லாம் கொடுக்க நான் என்ன பேங்காக்கா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்?
ஏன் நாலு ரூபா கொடுக்க எல்லாரும் பேங்க் வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்காவளோ?
ஏ சாந்தி, இது என்ன பேச்சு? ரூபா இப்ப இல்ல அப்படின்னா ஒரு 2 நாள் கழிச்சு தரம்கான்னு சொல்லு. இப்ப இருந்ததுன்னா கையில கொடு. அதை விட்டுட்டு என்னமில்லாம பேசிக்கிட்டு இருக்க. அவளும் கை செலவுக்கு இல்லைன்னு தானே கேட்டா, நம்மள மாதிரி தானே அவளுக்கும் செலவுகள் இருக்கும். ஏ அம்மா, கூட்டமா சேர்ந்தெல்லாம் அந்த வரத்து வாரியே. ஒரு 200 ரூபா துட்டுக்காக இப்படி கூட்டி சேர்ந்து சண்டைக்கு வாரியே? ஏ சாந்தி, சண்டை போடலம்மா, அமைதியா தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க வேற யார் இருக்கா? நம்ம 4 பேர் தான் எப்பவுமே கூடுவோம், ஒன்னா மண்ணா உட்காந்து பேசுவோம். நம்ம 4 பேத்துக்குள்ள தானே பேசணும், வெளியால யாருமா இருக்கா உங்க? இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டீங்களாக்கா? ஏம்மா உன்கிட்ட இப்ப என்ன கேட்டுச்சு? தர வேண்டிய ரூபாய் தானே கேட்டுச்சு. ஏக்கா பேச தூரோடுங்க, இனி அந்த பேசைய வச்சுக்கிட்டாரியே. எப்படி இந்த முச்சந்தில நிக்க வச்சு என்ன இப்படி கேளாத கேள்வி கேட்டுட்டீங்களா? இனி உங்க சங்காத்தமே எனக்கு வேண்டாம். நாளைக்கே நான் என் தலையை அடமான வச்சுனாலும் அந்த 200 ரூபாய் கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைச்சிருந்தேன். பெரிய எந்த காசு 200 ரூபா துட்டுக்காண்டி எப்படி நிக்க வச்சு என்ன கேள்வி கேட்காவோ? குத்தவாளி நிக்க வச்சு கேள்வி கேட்டானக்கா? இனி உன் நெய்யும் வேண்டாம், பால் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். பாருங்கக்கா எப்படி எல்லாம் பேசிட்டு போறான்னு.
லட்சுமி அக்கா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதேக்கா.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, இந்த பிள்ளை வேற நேத்தே எனக்கு ஏதோ பறிச்சு அட்டை பிஞ்சு போச்சு வாங்கிட்டான்னா அதே 100 ரூபா 150 ரூபா சொல்தானுவோ. என்னமோ இப்ப சின்ன சின்ன டெஸ்ட் எல்லாம் பள்ளியிடத்துல வைக்காங்களாம். பறிச்ச அட்டை பிஞ்சு போச்சுன்னு காலண்டர் அட்டையை கொண்டு போறா பாத்துக்கோ. அதே பாவமா இருக்கு, அது ஒண்ணும் வாங்கி கொடுக்க கூட வக்கல்லையேன்னு கவலையா இருக்கு பாத்துக்கோ. இவட்ட இப்ப நான் என்ன கேட்டேன்? தர வேண்டிய ரூபாய் தானே கேட்டேன், இந்த ஆட்டை ஆடிட்டு போறா பேரு.
சரி விடுங்கக்கா, அது புத்தி தான் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ என்ன உங்களுக்கு ரூபா வேணுமா? நான் தாரேன், வாங்கிக்கிட்டு என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு திருப்பி தாங்க.
வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் எப்படியாவது பாத்துக்கிடுதேன்.
ஏன்க்கா இந்த அடுத்த வட்ட பேச மாதிரி பேசியா? என்கிட்ட இப்போ கொஞ்சம் ரூபா இருக்கு, தாரேன், அதை வச்சு செலவழிச்சுக்கோங்க. அடுத்த மாசம் எப்போ உங்களுக்கு ரூபா கிடைக்கும் அப்போ தாங்க போதும். அக்கம் பக்கத்துல இருக்கும், உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம்னு தெரிஞ்சு நான் வாட்டுக்கு நிம்மதியா இருக்க முடியுமா? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தானே. நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்க வந்து நிக்க மாட்டேலா? அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதியா. நான் இப்போ வீட்டுக்கு போயில ரூபா தரேன், வாங்கிட்டு போங்க.
என்ன சரசக்கா வாழதா? என்ன வழக்கம் போல கமிட்டி போட்டு பேச உட்காந்துட்டே போல? லட்சுமிக்கா முகவாட்டினால இருக்காவோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லலதா, இரு. சின்ன பொண்ணு, உன் மாமியார் ஏதோ ஆட்டோல போறானுக்கா இருக்கு.
ஆட்டோல போகுதா? ஏன் நாத்தனா தான் இன்னைக்கு ஊருக்கு போறோம்னு சொன்னா, அவ ஆட்டோல போனா பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்களாம். ஏன் மாமியார் எதுக்கு போகுது? கூட யாரும் போனாவளா ஒத்தையில போதா?
கூட மல்லியாக்காவும் இருந்த மாதிரி இருந்தது சின்ன பொண்ணு.
அப்படியா? தெரியலையே. அந்த மல்லியாக்கா எதுக்கு என் மாமியார் கூட்டால? இது கெதியில கெதி இல்லங்கும் இல்லதா, வீட்டுல சாட்டை தட்டை கூட கழுவி போட மாட்டேக்கு. நான் தான் கிடந்து பண்டம் பார்த்திருக்கேன். அதுக்கும் அம்மா அவளுக்கும் கடைசி இப்ப பாரு, எங்கேயோ ஊர் வழிக்கு போனா மட்டும் மொத ஆளா கிளம்பி ஓடி இருக்கு பேரு. அலைய முடியல அலைய முடியலன்னு பிராடல வந்துட்டு அலையும் பார்த்துக்கோ. எவ்வளவு எங்கேயாவது கூப்பிட்டுட்டானா சிட்டா பறந்துருது.
சின்ன பொண்ணு பெரிய ஆட்களை அப்படி பேசாத சின்ன பொண்ணு. ஏதாவது விஷயமா மல்லியா கூப்பிட்டுருப்பா, தட்ட முடியாம அந்த சித்தியும் பேப்பாவோ.
அப்படியெல்லாம் கிடையாதுக்கா. யாராவது எங்கேயாவது போகணும்னு கூப்பிட்டா மொத ஆளா நிக்கிறது என் மாமியாரா தான் இருக்கும். வீட்டுல வேலை செய்யணும் மட்டும் கை வலிக்கு கால் வலிக்குன்னு படுத்துக்கணும். எங்க பிற்பாவுன்னு தெரியலையே. என் டைம் மல்லியாக்கா ஒன்றும் சொல்லல. உங்ககிட்ட யார்ட்ட எதுவும் சொன்னாவளா?
எங்கிட்ட சொல்லியிருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஒண்ணுமே சொல்லல. போயிட்டு வந்து சொல்வாளா இருக்கும். ஏக்கா மல்லியாக்கா மவனுக்கு பொண்ணு அமைஞ்சிட்டா? தெரியலதா, நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு தடவை பொண்ணு பார்க்க போகணும்னு ஒரு வீட்டுக்கு போனோம். ஆ அந்த பிள்ளை இவளுக்கு பிடிச்சிருக்குன்னா அமையிற மாதிரி தான் இருக்குன்னா அடுத்து என்ன கதையோ ஒன்றும் தெரியல. அவ பெரும்பாலும் இப்படி வந்து இருக்க மாட்டா. வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு வீட்டிலேயே தான் கிடப்பா. எதுவும் விஷயம்னா வந்து சொல்லுவா, அப்பதான் தெரியும் நமக்கு. சரி, எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கு, அதான் சொல்லலாமான்னு பார்த்தேன். அப்படியா? அப்போ மல்லிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம்ல. அதான் நீங்க எல்லாரும் ஒரு தடவை பொண்ணு பார்க்க போனதையும் நான் பார்த்தேன். அதான் அமைஞ்சிட்டா அமையலையான்னு கேட்டுட்டு சொல்லுமேன்னு பார்த்தேன். இப்போ எங்கேயோ போயிருக்காங்கல்ல, அவ போயிட்டு வந்த பிறகு ஒரு வார்த்தை கேளுலடா, என்ன விஷயம்னு தெரியும். ஆ சரிக்கா.
1 2 3ஆம் பாதம். பையனுக்கு இப்போ 28 முடிய போகுது என்ன?
ஆமாம், 26 முடியவும் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சேன். இன்னும் 28 முடிய போது அமைஞ்ச பாடு இல்லை.
ஆ ஆ சரி சரி, நேரம் வந்தா நிக்காது. இப்போ கல்யாண நேரம் தான், நல்ல நேரம் கூடி வருது. லவ் மேரேஜோ?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் பார்த்தா கட்டி வைக்கோம்.
அப்படியா? ஜாதகம் இவன் கணக்குப்படி பார்த்தா பைய பொல்லாத பைய, நல்ல மாதிரியே நடிப்பான். அவன் நினைக்கிறது தான் முடிப்பான். அவன் மனசுக்குள்ள எந்த பிள்ளையும் நினைச்சிருந்தா அந்த பிள்ளையோட தான் கல்யாணம் பண்ணணும்னு நிப்பான். உங்க பேச்ச கேட்க மாட்டான்.
ஐயா, அவன் அப்படிப்பட்ட பையெல்லாம் கிடையாதே. நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவானே.
எல்லாம் அவன் இப்படி நினைக்கிறதம்மா, நீங்க நினைக்க மாதிரியெல்லாம் அவன் இருந்துருவானா? அவனுக்கு எந்த பிள்ளையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னா அந்த பிள்ளையை கட்டி வைங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
அவன் அப்படி சொன்னாலும் தான் பரவாயில்லையே, அப்படி ஒரு நாளும் சொன்னது இல்லையே. எனக்கு இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு ஒரு நாளும் சொல்லவே மாட்டான்.
நேரங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கு. நல்ல நேரம் எல்லாம் கைகூடி வரும் அவனுக்கு. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கு, தெய்வ பலம் இருக்கு, எதுவும் குறை கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேல வந்திருப்பான் என்ன?
ஆமாம், அவள் அப்பா அந்த அளவுக்கு கூறு கிடையாது. வீட்டையே விளங்க விடாமல் ஆக்குனாவோ. இவன் தலையெடுத்து குடும்பத்தை நல்ல முறையில் பார்த்து அவன் தான் நல்லா வச்சிருக்கான் இப்போ வீட்டை.
அவன் பார்க்கறதுக்கு அப்படியே அம்மா பேச்ச கேட்க மாதிரியே இருப்பான். அவன் நினைக்க தான் முடிப்பான். ஆனா யாருக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவன்கிட்ட கேளுங்க, பொண்ணு பிடிச்சிருக்கா, ஜாதகம் பொருந்தி வந்திருக்கு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கல்யாணம் வைக்கிறது நல்லது. ஏன்னா அவன் மனசுல எந்த பிள்ளையும் நினைச்சுக்கிட்டு இருந்து நீங்க ஏமாவன் ஏமாவன்னு அப்படியே எண்ணத்துல நீங்க கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கடைசி என்கிட்ட ஏன் சொல்லணும்னு கேட்பான். அவன் அப்படிப்பட்ட ஆளு, அமைதியா இருப்பான். ஆனா அவன் மனசுக்குள்ள அத்தனை கள்ளம் இருக்கு.
அவன் அப்படியெல்லாம் கிடையாது. எம்மா எம்மான்னு உயிரெல்லாம் விடுவான். நீங்கள் சொல்லுற மாதிரி ஒன்றுமே கிடையாதே.
ஏம்மா, நான் சொன்னது இது வரைக்கும் பழிக்காதுன்னே கிடையாது. அந்த பையன் அப்படித்தான் நல்லவன் தானா இல்லைங்க. ஆனா அவன் நினைச்சதான் அவன் செய்வான், அவன் நினைச்சதான் அவன் முடிப்பான்.
சரி, ரெண்டு பேருக்கும் என்ன பொருத்தம் வருதுன்னு பார்த்து சொல்லுங்க. ரெண்டு ஜாதகமும் பொருந்துதா, நல்லா இருக்கா, கட்டி வச்சா நல்லா இருப்பாவளான்னு பார்த்து சொல்லுங்க.
ஜாதகப்படி பார்க்கையில அந்த பிள்ளைக்கும் அவனுக்கும் பொருந்தும் தான். 12க்கு 9 பொருத்தம் பொருந்தது. கெட்டி வச்சா நல்லா தான் வாழ்வாவோ. ஆனா உங்க மவங்கிட்ட நீங்க ஒரு தடவைக்கு 100 தடவை அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கல்யாணம் வைக்கணும். இல்லாட்டா பெரிய பிரச்சனையில சிக்கல்ல போய் முடிஞ்சிரும் பாத்துக்கோங்க.
சரி சரி, அதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். பிறகு ரெண்டு ஜாதகத்துக்கும் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கா?
பொருத்தம்லாம் நல்லாதாம்மா இருக்கு. புள்ள குட்டி தானே சேர்க்க ஒன்னத்துக்கும் குறவில்ல. நீங்க அவன்கிட்ட போய் இப்படி பொண்ணு பார்த்தாச்சு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பாருங்க. அடுத்து என்ன நடக்கோ கடவுள் செயல்.
சரி சரி, பொருத்தம் இருக்குல்ல, அது போதும் எங்களுக்கு.
பெயிண்ட் ஐட்டம்ஸ்லாம் மேலே மாடியில் இருக்கு சார். இப்போ போய் பாருங்க, நிறைய ஆஃபர் ப்ரைஸ்லாம் போயிட்டு இருக்கு. டிஸ்கவுண்ட்லாம் உண்டா? ஆ இருக்கு சார். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஐயோ கடவுளே, இவ அப்பெல்லாம் இருக்காரு. இவ்வளோ நேரம் ஆகுது கடைக்கு வராம என்ன பண்ணான்னு தெரியலையே. கால் பண்ணா கட் பண்ணி விடுதா, கடைக்கும் வாரதில்லை. நான் எப்படி தான் அவட்ட பேச?
ஆ இல்ல சாருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பெயிண்ட் ஐட்டம்ஸ் எந்த பக்கம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ரோல இருக்கு சார். நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்க. ஆ ஓகே.
அண்ணன் நிக்க மாதிரி தெரியுது. அவ கடைக்கு வருவாளா வரமாட்டாளான்னு கேட்டு பாப்போமா? எதுவும் விஷயம் தெரிஞ்சா சொல்லுவாம்ல. இந்த பக்கம் வந்தோம்னா கேட்கலாம், அங்கேயே நின்றுட்டு இருந்தானா பேச முடியாதே.
சார் பிஸ்கட் சாக்லேட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு, ஆர்டர் போடணும். போன வாரம் வந்தாங்க வேண்டான்னு சொல்லிட்டோம். பட் இப்போ ஃபெஸ்டிவல் டைம்ல சீக்கிரமே காலி ஆயிருச்சு. ஓ அப்படியா? திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்து எது எது வாங்கணும்னு சொல்லி நான் ஆர்டர் போடுதேன். ஆ ஓகே சார். நம்ம கடைக்கு அயில் இருக்கிறது ஒரு பெரிய பலம். என்ன இருக்கு என்ன இல்லைன்னு அவன் சொல்ல போய் நமக்கு பிரச்சனையே இல்லை, டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்க முடியுது.
எப்பாடா இங்கே தான் வாரான்.
என்ன சிவா, நீ எப்பவும்ல வந்த?
இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
எதுக்குப்பா, அண்ணனை பக்கவா இல்லாட்ட உன் ஆளை பக்கவா? என்ன எப்படியும் என்னைய பார்க்க வந்திருக்க மாட்ட, தெரிஞ்ச விஷயம்தான். உன் ஆளை தேடி தானே வந்திருப்ப. உன்கிட்ட சொல்லுக்கு என்ன, அவளை தேடி தானே வந்தேன், அதானே கேட்டேன்.
அவ வரலையோன்னு இன்னைக்கு அவ அப்பா தான் இருக்காவோ?
தெரியல சிவா, இன்னைக்கு அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கேன்.
அப்படியா? பார்த்து பேசலான்னு தான் வந்தேன்.
கொஞ்ச நேரம்னா வெயிட் பண்ணி பாருல, வந்தாங்கன்னா பேசிட்டு போ. ஆனா என் பார்வைக்கு மணி 1:45 ஆயிட்டு, இதுக்கப்புறம் வரமாட்டாங்கன்னு தான் தோணுது.
இப்போ என்னன்னே செய்ய, பேசணும்ல வந்தேன்.
சரி ஏழு, அன்னைக்கு அம்மா பேசுனதை பார்த்தா ஒத்து வராதுன்னு விட்டுருவேன்னு பார்த்தேன். பிறகு மறுபடியும் தேடி வந்து நிக்க. அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கிட்டியோ?
இல்லைண்ணே, அது ஒரு வேலை இன்னும் பாக்கி இருக்கு. அம்மா கிட்ட இப்பவே சொல்லலை. நான் அதுக்கு பதிலாக அவ வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கிட்டு அப்புறம் அம்மா கிட்ட சொன்னா சரின்னு சொல்லிடுவாள, ஈஸியாக முடிஞ்சிருமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதான் அவளை தீபாவளிக்கு முன்னாடியே அவ வீட்டில் பேச சொல்லி சொன்னேன். பேசினாலா என்ன செஞ்சாலும் தெரியல. இப்போ வர வர ஃபோன் பண்ணாலும் சரியா எடுத்து பேச மாட்டுக்கா. சரி நேரில் பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு போமேன்னு பார்த்தா அவள் இன்னும் கடைக்கே வரலங்க. நீ எதுவும் பிரச்சனையா இருக்குமோ, என்னால் அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோன்னு பயமா இருக்கு.
அப்படி எதுவும் பிரச்சனையா இருந்தா எங்க ஓனர் முகத்துல சிரிப்பே இருக்காத. 2 நாளா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு மனுஷன். சிவா சொன்னாக்ல அவ வீட்டுல தங்கச்சி தங்கச்சி மவனும் வந்திருக்கதா ஓனர் பேசிக்கிட்டு இருந்தாரு நேத்து.
அப்படியானே?
ஆமா, ஒருவேளை வீட்டுல சொந்தக்காரரும் வந்திருக்கிறதுனால கூட அந்த பிள்ளை ஃபோன் அட்டன் பண்ணாம பேசாம இருந்திருக்கலாம்ல.
ஆ ஒருவேளை அப்படி இருக்கலாம் என்னனே. நான் கூட அவள் வீட்டில் சொல்லி அவங்க யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அதனால இவ வெறுத்து போய் பேசாம இருக்காளன்னு பயந்துட்டேன். நீ சொன்ன மாதிரி சொந்தக்காரங்க இருந்தாங்கனாலும் பேச முடியாது என்னனே. அந்த நினப்பே எனக்கு வரல பாரு, பயந்துட்டே இருந்தேன் இவ்வளோ நேரம்.
சரி சரி பயப்படாத, எப்படியும் சொந்தக்காரவோ போனதுக்கு பிறகு அவங்க வரத்தானே செய்வாங்க கடைக்கு, அப்போ வந்து பேசிக்கோ.
<laughs> சரிண்ணே.
ஆ சொல்லு ஜெயா.
என்ன எல்லாரும் கோயில் கிளம்பி நிக்கோம், கோயிலுக்கு வந்தேன்.
கோயிலுக்கா? கொஞ்சம் வேலை இருக்குமா?
என்ன நேர் வேலை வேலைங்க, குடும்பத்தோட போய் கோயில்ல சாமி கும்பிட்டு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கிளம்பி வா, ஒரு ஒரு மணி நேரம் தானே.
சரிம்மா, நான் அப்போ கடையில சொல்லிட்டு வரேன், நீங்க போய்கிட்டு இருங்க, அதுக்கப்புறம் நான் வரேன்.
ஆ சரி, நீ நேரத்தோட வந்துரு என்ன?
ஆ சரி சரி, வைக்கட்டா?
ஆ வச்சிரு.
கோயிலுக்கு வர சொல்றால, இங்க இருக்க வேலையில போய் இதையெல்லாம் விட்டுட்டு கோயில போய் நின்னா எப்படி சரிப்பட்டு வரும்? சரி, இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போயிடுவா, அடுத்து எப்போ வராலும் தெரியாது. வந்த நேரம் அவ சொல் பேச்சு கேட்டு போய் சாமி கும்பிட்டு வருவோம். ஐலு, ஆ அந்த வந்துட்டேன் சார். சிவா நில்லு ஒரு நிமிஷம், என்னன்னு மட்டும் கேட்டு வந்துருது என்ன?
ஆ சரிண்ணே.
ஆ சொல்லுங்க சார். ஆ கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன், கடையை பார்த்துக்கோ என்ன? ஆ ஓகே சார். என்ன திடீர்னு மத்தியான நேரம் கோயிலுக்கு போறீங்க? <laughs> ஒன்றும் இல்லைப்பா, என் தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்கான்னு சொன்னோம்ல, அவதை இப்போ கால் பண்ணி எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டா. சரி தட்ட முடியல வாரேன்னு சொல்லிட்டேன். நீ கொஞ்சம் கடையை பார்த்துக்கோ, நான் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன் சரியா? எதுவும் ஆர்டர் வந்தாலும் வாங்கி வை, நான் வந்து கணக்கு பார்த்துக்கிடுதேன். ஆ ஓகே சார், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிடுதேன். சரிப்பா.
சிவா, அந்த பிள்ளைய பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டிய, நல்ல சான்ஸ் உனக்கு. என்னன்னே சொல்லியா? கடைக்கு வராலாமோ? இல்லப்பா, ஓனரே இப்ப கடை விட்டு போயிட்டாரு. என்னன்னே சொல்ற? ஆமா, குடும்பத்தோட எல்லாரும் ஊரம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிட போறவங்களாம். அதான் ஓனர் இப்ப கிளம்பி போறாரு. நீ இப்ப போனா கோயில வச்சு அந்த பிள்ளைய ஒரு எட்டு பாத்துக்கலாம்ல. பேச முடியுதோ முடியலையோ, போய் பார்த்தாவது நிம்மதியா இருக்கும்ல உனக்கு. ஆமாண்ணே. ஏ அப்பா, என்ன ஒரு ஒளிவட்டம் முகத்துல. போனே. சரிண்ணே, நான் அப்போ கிளம்புது என்ன? ஏ அப்பா, சொன்னதான் தோசம், ஓடுறதுக்கெல்லாம் நிக்கான். என்ன தீபாவளிக்கு முன்னாடி பார்த்து பேசுனதுன்னே, அதுக்கடுத்து சரியா பேசவே இல்லை. நல்ல வேளை கோயிலுக்கு வர விஷயமா எனக்கு தெரிஞ்சதே. நீ சொன்னனாக்கா பேச கூட வேண்டாம், ஒரு பார்வை பார்த்துட்டு இருந்தா கூட போதும். நான் போறதுக்குள்ளவ போயிட்டான்னா அது வேற. அதான் நான் போயிட்டு வரேன். என்னன்னே உனக்கு கால் பண்ணுதே எதுனாலும். சிட்டா பறந்துட்டேன் பாரு. எல்லாம் காதல் படுத்தும் பாடு.
எப்பா, நம்ம ஊர் கோயில் கோபுரத்தை பார்த்தே 2 மாசம் இருக்கும் என்னம்மா? ஆமா, நீ வந்தன்னா எங்கிட்டி கோயிலுக்கெல்லாம் வர, ஒரு நாள் வர, அடுத்த நாளே ஊருக்கு போயிருத. பெத்த தாயை பார்க்க வர்றதுக்கே உனக்கு அவ்வளோ யோசனை, வேற எங்கன கூடி நீ கோயில வந்து பாப்ப? ஆமா, நான் வேணும்னே வராத மாதிரியே பேசுவா. சரி, இப்போ வந்துட்டுல போய் அர்ச்சனை ஜாமான் வாங்கிட்டு வாட்டி. ஆ, அண்ணா போறேன். விஜயா, நீ வா, போயிட்டு வருவோம். வேண்டாம், நீங்க மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. நான் ஒத்தையிலேயே போக ஒரு மாதிரி இருக்கு. வாயே நீயும். அம்மையை கூட்டு போலாம்னா அவளுக்கு கால் வலி, அங்கன எங்கன நடந்துக்கிட மாட்டா. வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். எம்மா.
என்ன டீ?
நான் வேணா போட்டா அவ கூட, நீங்க நில்லு.
ஏமி டீ, அவ கூட இருக்கக்கே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவ கூட கடைக்கு போறோம்ங்க.
நீ போயிட்டனா நானும் இந்த பையனும் ஆச்சி இல்லாம நிக்கணும், ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லாதான் ஆச்சி நிக்கல, நில்லு, நான் போயிட்டு வரேன். நானும் சாமிக்கு 2 எலுமிச்சம்பழம் வாங்கி போடணும்னு நினச்சேன். இவகிட்ட சொல்லி விடுறதை விட நானே என் கையால் வாங்கி சாத்தினா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். நீங்கள் நில்லு, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா, அப்ப நானும் உன் கூட வரேனே.
நில்லுடி, எங்கே போனாலும் நானும் வரேன் நானும் வரேன்னு தொத்திக்கிட்டு.
என்ன அம்மையும் மவனும் ரொம்ப நேரம் பேசிய?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போவோம் வாங்க.
ஆ ஆச்சி வா, உள்ள போய் உட்காந்துருப்போம், வருவோம். ஆ சரி டி. சபா, ஒரு 4 8 நடந்து வந்து உட்காரதுக்குள்ள என்னம்மா மூச்சு வாங்குது.
ஆச்சி, தண்ணி எது வேணுமா?
வேண்டாயா, இருக்கட்டும். உங்க பொண்டாட்டிட்ட வேணா எதுவும் வேணும்னா கேளுங்க. என்ன டீ, நான் சொல்ல சரிதானே? யாச்சி வாயை மூடிட்டு இரு.
ஆச்சி விடுங்க, அவளுக்கு என்ன பார்த்தாலே வெக்கமா தான் இருக்கு.
அப்படியா டீ, அத்தானை பார்த்து வெக்கமா இருக்கும் உனக்கு? பேசாட்டி இரு ஆச்சி, இல்லாட்டா நான் எந்திரிச்சு போயிருவேன். சரி சரி, ஒன்றும் சொல்லலை. என்னம்மா காத்தாட வந்து உட்காந்துட்ட போல? ஆமா டீ, எம்பிட்டு நேரம் நிக்க. சரி, கோயிலுக்குள்ள போமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போம்மா. அண்ணன் வாரம்னு சொல்லியிருக்காம்ல, அவன் வரட்டும், எல்லாருமா சேர்ந்து போய் சாமி கும்பிடுவோம். அப்படியா வாரன் இருக்கானோ? அவன் கூப்பிட்ட உடனே வரமாட்டானே. நீ கூப்பிட்ட நக்கில தான் வாரன் இருக்கான். இல்லாட்டா எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்குமா. அதான் அவன் வந்த பிறகு உள்ள போய் சாமி கும்பிடுவோம், எல்லாரும் இருப்போங்கண்ணே. எப்பா, இந்த கோயிலுக்குள்ள அடிக்க காத்து தான் என்ன அழகா இருக்கு. பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், காத்தடிக்கி அனலா தெரிவு. கோயிலுக்குள்ள தான் குளிர்ந்தால இருக்கு இந்த மரத்தடிக்கும் காத்துக்கும்.
ஐயா, ஏன் பேரப்பிள்ளை ஏன் நின்னுட்டே இருக்கியே? இங்கே இருங்களே.
வேண்டாச்சி, கீழே ஒரே மண்ணா இருக்கு.
அப்படின்னா அந்த மண்டபத்துல உட்காருங்க. உங்க முறை பொண்ணு உட்காந்துருக்கா பாருங்க, அங்கே உட்காருங்க.
வேண்டாச்சி, பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
யாருன்னு உட்கார்ல, உன்னையும் மருமகளையும் உட்கார வச்சு போட்டோ எடுப்போம்.
வேண்டாம்மா, இருக்கட்டும்.
இருங்க பேரப்பிள்ளை, அதெல்லாம் கூச்சப்படாதீங்க. ஆ, இப்பதான் நல்லா இருக்கு. நல்லா சிரி மருமோள. எம்மா.
ஏட்டி, ஒரு போட்டா தானே, சும்மா உட்காரு.
ச்சே, எல்லாம் நம்ம தலையெழுத்து. கோயிலுக்கு கூப்பிட்ட போய் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அவங்க தான் பெரிய ஆளுக்கு அறிவில்லைனா இவனுக்கும் அறிவில்லை. அவன் கிட்ட உட்கார்றது எனக்கு பிடிக்கலன்னு அவனுக்கு தெரியுதுல்ல. அப்படி இருந்து எப்படி இழிச்சிட்டு உட்காந்துருக்கான் பாரு. சே, அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. எப்ப ஊருக்கு போய் சேர போறாவளோ, எரிச்சலா வருது. சீக்கிரம் ஊழ போட்டோ எடுக்க விட்டுட்டு எந்திரிச்சு போகணும். இன்னும் நல்லா பிரைட்டா சிரி மருமலை. எல்லாம் அருணு, நீயும் சிரி. ஏ அப்பா, சோடி பொருத்தம் என்ன அழகா இருக்கு. என் மவனும் மருமகனும் பார்க்கக்கு கொள்ள அழகா இருக்கவளே. சரி அத்தை, நான் அப்பா வரவளான்னு பாக்கேன்.
ஏன் மருமோ வெக்கப்பட்டுலாம் ஓடுதா?